ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இலை. பூஜைகள்ல சுப காரியங்கள்ல இத கண்டிப்பா பயன்படுத்துவோம். இதுக்கு நாகவல்லி அப்படின்னு கூட இன்னொரு பேர் இருக்குது. நம்ம இந்தியால தாம்பூலத்துல இதுக்கு முக்கியமான பங்கு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த வெத்தலையில இருக்கிற ரகசியங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இந்த வீடியோல வெத்தலையில இருக்கிற ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம யாருக்குமே தெரியாத சீக்ரெட் இந்த வெத்தலையில இருக்குது. அதை பத்தின பூர்த்தியான விவரங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோயில்கள்ல கூட வெத்தலைய வச்சு தெய்வங்களுக்கு எத்தனையோ பூஜைகளை பண்ணுவாங்க. ஆயுர்வேதத்துல கூட வெத்தலையில எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இத இன்னொரு விதமா சொல்லணும்னா இதுல இருக்கிற காட்டமான வாசனை நமக்கு நல்ல ருசியை கொடுக்குது. இத மவுத் ஃப்ரெஷ்னரா கூட யூஸ் பண்றாங்க. வெத்தலையில iodine, potassium, vitamin A, vitamin B one இந்த மாதிரி சத்துக்கள் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம vitamin B twelve, nicotinic acid கூட இந்த வெத்தலையில இருக்குது. வெத்தலைய ஆன்டி டயபெட்டிக் ஏஜென்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். டைப் டூ டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரத்தத்துல குளுக்கோஸ் அளவை குறைக்கிற சக்தி இந்த காஞ்ச வெத்தலைக்கு இருக்குதுன்னு எத்தனையோ பரிசோதனையில நிரூபிச்சிருக்காங்க. இந்த மூலிகை எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இல்லாம அற்புதமா வேலை பண்ணுது. வெத்தலை கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்றதுக்கு எவ்வளவோ பயன்படுதுன்னு எத்தனையோ சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆன்டி கேன்சர் ஏஜென்டா கூட இது வேலை பண்ணுது. கேன்சர் செல்கள் நம்மளோட உறுப்புகளை பாதிக்காம பாதுகாக்கிற சக்தி இந்த வெத்தலைக்கு இருக்குது. வெத்தலை காயத்தை சரி பண்றதுக்கு கூட பயன்படுது. வெத்தலையோட சாறை காயத்துக்கு மேல தடவுறப்போ நல்ல அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது. சுவாச சம்பந்தமான பிரச்சனை, ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கும் வெத்தலை ரொம்ப நல்லா உபயோகப்படுது. டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு கூட வெத்தலை பயன்படுது. டிப்ரெஷன்ங்கிறது நூத்துல ஐம்பது பேர் சந்திக்கிற பிரச்சனை. ஆன்டி டிப்ரெஷன் குணங்கள் இருக்கிற வெத்தலைய நம்ம மென்னு சாப்பிட்டோம்னா டிப்ரெஷன்ல இருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்குது. நம்ம வாயோட ஆரோக்கியத்தை காப்பாத்துது இந்த வெத்தலை. ஜீரணத்துக்கும் வெத்தலை ரொம்ப நல்லது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால இத வெறும் வயித்துல எடுத்துக்கிறப்போ மலச்சிக்கலுக்கு நல்ல அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்குது இந்த வெத்தலை. பசிய தூண்டி விடுது. உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணலையா? அப்போ ரெண்டு ரெண்டு வெத்தலைய நல்லா மென்னு சாப்பிடுங்க. உடனே பசிய தூண்டி விடுது. நம்ம உடல்ல தேங்கி இருக்கிற நச்சு கிருமிகளை வெத்தலை வெளியில அனுப்புது. நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துது வெத்தலை. ஒரு விதமா சொல்லணும்னா மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது.
இருமலால அவஸ்தைப்படுறவங்க வெத்தலையை எடுத்துக்கிறதால நல்ல நிவாரணம் கிடைக்குது. அதே மாதிரி தலைவலிக்கு கூட வெத்தலை நல்ல மருந்து தான். வெத்தலையோட கொஞ்சம் தேன் கலந்து எடுத்துக்கிட்டோம்னா நல்ல டானிக்கா வேலை பண்ணுது. காது வலியால கஷ்டப்படுறவங்க கொஞ்சமா தேங்காய் எண்ணெயோட இந்த வெத்தலையும் நல்லா சூடு பண்ணி அந்த எண்ணெயோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டு சொட்டு மட்டும் உங்க காதுல விட்டு பாருங்க, காது வலி மாயமா மறைஞ்சு போயிடும். வேர்வையால வர்ற துர்வாசனையை குறைக்கிறதுக்கும் வெத்தலை ரொம்ப அற்புதமா பயன்படுது. ஆனா வெத்தலையில இவ்வளவு நல்ல குணங்கள் இருக்குது இல்லையா அப்படின்னு அதிகமா எடுத்துக்க கூடாது. குறிப்பா வெயில் காலங்கள்ல இந்த வெத்தலைய கம்மியா எடுத்துக்கிறதா நல்லது. தொண்டையில ஏதாவது கரகரப்பு இருந்தா வெத்தலைய சாப்பிடலாம், ஆனா அதிகமா சாப்பிடக்கூடாது. முதலிரவு அன்னைக்கு தாம்பத்திய குறைபாடு பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் அன்னைக்கு ராத்திரி நம்மள வெத்தலைய சாப்பிட சொல்றாங்க. இதனால ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துது. இந்த காலத்துல வெத்தலைய நிறைய பேர் வீட்லயே வளர்க்கறாங்க. இந்த வெத்தலைய நம்ம வீட்லயே வளர்க்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. தெய்வாம்சம் பொருந்தி இருக்கிற இந்த வெத்தலைய எந்தவித சந்தேகமுமே இல்லாம நம்ம வீட்ல தாராளமா வளர்க்கலாம். வெத்தலைய கடவுளுக்கு படைச்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிடுறதுதான் ரொம்ப உத்தமம். பாத்தீங்க இல்லையா வெத்தலை சம்பந்தமான நிறைய ரகசியங்களை. இப்ப வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.